எடுத்தா படம் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு இந்த சைனா மொழியில் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மக்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா மக்களை எப்படி கவரலாம் அப்படின்ற மாதிரியான திரைப்படங்கள் அண்ட் அவங்க எடுத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள் உண்மையாகவே இது இருக்குமோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் அந்த திரைப்படங்களை வந்துட்டு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ அனிமேஷன் மூவி ஒன்று 8000 கோடியை வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. நேஜா 2 அப்படின்ற சீன அனிமேஷன் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ஸோ சீனாவில் மட்டுமே இந்த ஒரு திரைப்படம் 8000 கோடியாக வசூல் பண்ணியிருக்கா. 8000 கோடி அப்படின்னா $1 பில்லியன். ஸோ $1 பில்லியன் கடந்து வரலாறு படைச்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை உலகளவில் ரசிகர்கள் வந்துட்டு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்களாம். சும்மா சொல்லக்கூடாது, இந்த மாதிரி திரைப்படங்களை எப்போவுமே நம்ம மக்கள் வந்துட்டு ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அனிமேஷன் மூவிஸ் மேலே வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் உலகளாவிய ரீதியில் இந்த ஒரு திரைப்படத்தை மக்கள் வந்துட்டு இப்போது கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ 8000 கோடின்றது சும்மா கிடையாதுல்ல. சும்மாலாம் வந்துட்டு 8000 கோடியை வசூல் பண்ணுறது அப்படின்றது சாத்தியமே கிடையாது. ஸோ 8000 கோடியாக இந்த ஒரு அனிமேஷன் மூவி பார்த்திங்கன்னா வந்துட்டு வசூல் பண்ணியிருக்கு. ஸோ யாராவது இந்த அனிமேஷன் மூவியை பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மூவி எப்படி இருக்குது அண்ட் இந்த சைனாக்காரங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்.